ஹலோ ஆக்கங்கட்ட கூவ எல்லாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வெளியே யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம gpmuthu vanakkamtamapla, நம்ம tvk கட்சி, இந்த மூணு பற்றி முக்கியமான விஷயம் பேச போகிற. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. அப்புறம் வந்து இப்போ வந்து இடையில gpmuthu அண்ணாச்சி வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசலில் தவறினவங்க குடும்பத்துக்கு விஜய் அண்ணன் வந்து tvk கட்சியிலேருந்து 20 லட்சம் கொடுத்தார்ல, அதுக்கு gpmuthu வந்து விஜய் அண்ணனை பேசலை, கட்சியில் இருக்கவங்க வந்து என் குடும்பத்தில் இருக்க இறந்து போனால் பரவாயில்ல, எங்களுக்கு விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்களா, அதை வந்து ஒரு மாதிரி பேசியிருந்தார்ல ஜிபி. இதுக்கு vanakkamtamapla gpmuthu என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? gpmuthu அவராக பேசலை, அவர் யாரோ 10 லட்ச ரூபா கொடுத்து விஜய்க்கு எதிராக பேச சொன்னாங்க, கட்சிக்கு எதிராக பேச சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. இந்த விஷயத்தில் என்ன ஆகும்னா, இப்போ நம்ம தலைவர் gpmuthu யார் எங்கேருந்து வந்து டங்கு வார கிழிப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா vanakkamtamapla பார்த்து அவட்டு பேசி விட்டு போயிட்டார் ஜிபி முத்தை பார்த்து. எனக்கு தெரிஞ்சு vanakkamtamapla gpmuthu அண்ணாச்சி மேலே ஏதோ உங்களுக்கு ஏதோ காண்டு இருக்கியா, அதனால தான் gpmuthu அண்ணாச்சிக்கிட்டே வச்சு வச்சு செய்தீர். இந்த விஷயம் நம்ம விஜய் அண்ணனுக்கு கூட தெரியாது. விஜய் அண்ணனை பற்றி அவர் பேசவே இல்லை, பொதுவாக சொல்லியிருக்காரு. அதாவது கூட்டத்தில் போய் தவறினவங்களுக்கு 20 லட்சம் கொடுத்துருக்காங்க, அதாவது என்ன சொல்லணும், சரி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காம பார்த்துக்கணும் சொல்லி சொல்லணும் மக்கள் அப்படின்னு சொல்லி மேட்டை சொல்லியிருக்காங்க. என்னவோ எனக்கு தெரிஞ்சு gpmuthu அண்ணாச்சி மேலே vanakkamtamapla ஏதோ ஒரு பழைய பகையில் இருப்பார்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி கோத்து கோத்து விடுதாரு. என்னவோ சோசியல் மீடியாவில் மட்டும்தான் கூட்டம் கூட்டமாக போய் அடி வாங்குற கேஸுகள் நிறைய சிக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த vanakkamtamapla ஜிபி முத்தை கோத்து விட்டார்ல, அந்த மாதிரி தான். பார்த்து பத்திரமா இருங்க gpmuthu அண்ணாச்சி. vanakkamtamapla வாய் நல்ல வாய் கிடையாது. அவர் பாட்டுக்கு எதாவது ஒன்று பேசி விட்டு போயிறாரு, பிறகு அவ்வளோதான். உமரு பிறகு பார்த்து நசிக்க போட போகிறாங்க, பார்த்துக்கோங்க. ரைட்டா? சேரலாம் மாப்பிள்ளையா. உங்கள் வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.